போராட்டம் வந்தாலும் கர்த்தரை பார்த்து நம்ம சொல்ல வேண்டும். உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம் பதினோராவது வசனத்தை வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, உன் முகத்திற்கு ரட்சிப்பு வரும். நீ உங்க ஆத்மாவை பார்த்து சொல்லணும், நீ ஏன் ஆத்மாவை நீ கலங்குற, ஏன் தியங்குகிறாய்? நீ ஒரு நாளும் வருத்தப்படாத. மனுஷனும் முகத்தை பார்க்கிறான், தேவன் உள்ள உள்ளந்தீரியங்களை ஆராய்ந்து அறிகிறவர். உன் கண்ணி, உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய வேதனை எல்லாம் அவருக்கு தெரியும். ஒரு நாள் அதற்கான முடிவை கொண்டு வருவார். ஒரு ஒரு துன்பம் இருக்கிறது என்றால் அதுக்கு பின்பாக ஒரு இன்பமும் இருக்கிறது இல்லையா? தாவீது சொல்லுகிறான், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறான். எனவே தேவ பிள்ளைகளே, இதை நீங்க எதையும் பொருட்படுத்தாதிருங்கள். நீங்க சொல்ல வேண்டிய வசனம், என் ஆத்மாவே நீ ஏன் கலங்குகிறாய்? நீ தேவனை நோக்கி காத்திரு, அவர்